ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கல்யாண பூசணிக்காய் வச்சு ஒரு லஞ்சு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறேன். காலிஃப்ளவரும் அதில் போட போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு காலிஃப்ளவர் சின்ன பூ தான் எடுத்திருக்கேன். இது ஒரு இரநூறு கிராம் வந்துருச்சு நான் பூ வாங்கும்போது. இது வந்து நம்ம வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறணும். அப்போ தான் அதில் இருக்கிற கிருமிங்கெலாம் சாவும். அடுத்து கல்யாண பூசணிக்காய் ஒரு கால் கிலோ ஒரு துண்டு எடுத்துகிட்ருக்கேன். பூண்டு தட்டின தட்டி வச்ச பூண்டு அஞ்சாறு பல் பூண்டு, தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு நூ நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும், நல்லா பெரிய வெங்காயம். அது ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக அரிஞ்சது. அடுத்து ஒன்றரை டீஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இந்த காலிஃப்ளவர் நல்லா கழுவிட்டு வந்தாச்சுங்க, சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன். அடுத்து இதில் என்னெல்லாம் போடலான்னு பார்ப்போம். இப்போது இதில் ஒரு கால் சி கால் டீஸ்பூனு காஞ்ச மிளகாத்தூளும் ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ரெண்டுத்தையும் போட்டுப்போம். அடுத்து ஒரு சிட்டிகை அளவு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துப்போம் ஃபஸ்ட்டு. அவ்வளோதாங்க, இது நல்லா கிண்டியாச்சுங்க. இது வந்து நல்லா பைண்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து அடுத்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நான் நூறு கிராம் ஆயில் ஊற்றிருக்கேங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். அடுத்து இதை வந்து லைட்டாக வந்து பொரிச்சு எடுத்துடலாம். அதில் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். இதே எண்ணெயில் தான் நம்ம சாப்பாடு செய்ய போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிப்ஸாக போட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இது வந்து நல்லா வந்து ப்ரௌனாக பொரித்து எடுத்துகிட்டு தனியாக வச்சுப்போம். நம்ம அந்த பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் பூசணிக்காய், அதை வந்து நிறைய பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. அதை சாப்பிட வைக்கிறதுக்காக நம்ம வந்து இதை வந்து குறுக்க வந்து இந்த பொரிச்சதை போடும்போது குறுக்க கறி கடி போடும். ஃப்ரை ரைஸுன்னு சொல்லி நம்ம ஏமாற்றி கொடுத்துடலாம். அதுக்காக தான் இந்த காலிஃப்ளவரு. அவ்வளோதாங்க. இந்த பக்குவத்தில் எடுத்துடலாங்க. ஏன்னா ரொம்ப வந்து ரஃப்பாக வந்து எடுக்க வேண்டாம், ஒரு மாதிரி ரஃப்பாக ஆகிடும். ஓரளவுக்கு சாஃப்டாகவே இருக்கட்டும். ஏன்னா நம்ம சாப்பாட்டில் போட போகிறோம். இந்த பாருங்க, இந்த பக்குவத்தில் எடுத்துருங்க. வீட்டில் நீங்கள் sixty five chicken sixty five powder வச்சுருப்பீங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்கிறேன். இதுவும் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், அந்த பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம் வடிகட்டி. அவ்வளோதாங்க, நல்லா பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ அதே எண்ணெயில் பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. வெளியே வந்து காலிஃப்ளவர் பக்கடா வாங்கினீங்கன்னா சொல சொலன்னு எண்ணெயாக இருக்கும். இப்போ பாருங்கள், வீட்டில் வந்து எண்ணெய் நமக்கு அப்படியே இருக்குது. இப்போ அதே எண்ணெயில் கடுகும் சோம்பும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு பொரிஞ்சு உடனே பொரிஞ்சிரும். ஏன்னா ஹீட் ஆயிலுன்றதுனால உடனே பொரிஞ்சிரும். பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்து தக்காளி போட்டுடலாம். இது லஞ்சுக்கு கட்டி கொடுக்கலான்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ லஞ்சுக்கு கூட இந்த மாதிரி ரெசிபி பயன்படாது போல். வேலைக்கு போகிறவங்களுக்கு தான் யூஸாக இருக்கும். ஏன்னா சமீபத்தில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஸ்கூல் உள்ளே வந்து லஞ்ச் பாக்ஸை திறந்து பார்த்துட்டு ஹெல்த்தியாக இருந்தால் தான் வந்து சாப்பாடே கொடுக்க அலோவ் பண்ணுறாங்களாம். அப்படிலாம் நடக்குது. நம்மளுக்கு வந்து நம்ம சின்ன வயசில் சாப்பிடும்போது இட்லியோ வீட்டில் இருக்கிற தோசையோ சோறோ ஏதோ ஒன்று கட்டி கொடுப்பாங்க. இப்போ அப்படி கிடையாதான். அதனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு பயனுள்ள விஷயமா இருக்கும் இந்த லஞ்ச் ரெசிபி. இந்த சாப்பாட்டுக்கு ஏற்ற உப்பு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடும். கொஞ்சம் தீயை வந்து மீடியமாக வச்சுக்குங்க, அப்போ தான் நல்லா வதங்கும். வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த காயை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். வெள்ளை பூசணிக்காய் இந்த மாதிரி வந்து மஞ்சள் பூசணிக்காய் இதெல்லாம் வந்து பச சவு சவு இதெல்லாம் வந்து பசங்க மூக்கில் இதெல்லாம் தெரிய சாப்பிடாது பசங்க. பெரியவங்க கூட ரொம்ப மக்கர் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்கிற பசங்கள்லாம் வந்து ரொம்ப மக்கர் பண்ணுவாங்க சாப்பிட்றதுக்கு. பருப்பு போட்டு கூட்டு இந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கலவை சோறு மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா சோறை அரிசியை குறைச்சிட்டு காயை நிறைய ஜாஸ்தி போட்டுட்டு சாப்பாடும் காலி ஆகிடும், காயும் காலி ஆகிடும். அவங்க சாப்பிட வச்சிடலாம். இதே துருவிட்டு நீங்கள் சேலட் மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம். தயிர் ஊற்றி தீயை குறைச்சி வச்சு கொஞ்சமாக கொஞ்ச நேரம் வந்து இதை வந்து மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மூட மூடி வச்சுருவோம். இந்த சிம்மிலேயே வந்து தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை, அப்படியே வந்து வதங்கிடும். வதங்கி வந்துடும். எப்படி சிக்கன் நம்ம எப்படி சிம்மில் வச்சு செய்கிறோம் அதே மாதிரி தான் அந்த அனல்லையே வெந்துடும். அடுத்து நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு அகல கடாயில் ஒரு ஒன்றரை டம்ளர் அரிசி வடிச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நல்லா இது மாதிரி உதிரியாக வடிச்சிடணும்.
சாதாரண புழுங்கரிசி சாப்பாடு தான். இப்போ இதில் வந்து அந்த கரெக்டாக இருக்கும், அந்த அளவு வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து மூணு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. அவ்வளோதாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்ருக்கோம். பாருங்க, நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் வந்து எவ்வளோ இதுவாக இருக்குது பார்த்தீங்களா? அதை தீயை குறைச்சி வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் பண்ணிங்கன்னா அந்த அனல்லையே வெந்துடும். இப்போ இதுலேயே வந்து மிளகாத்தூள் கொட்டிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் அந்த சாப்பாட்டுக்கு இது கரெக்டாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற வரலாம் நல்லா கிண்டிக்கலாம். இன்னொரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருவோம். நல்லா கிண்டியாச்சு. ரெண்டு நிமிஷம் கழிச்சு திறப்போம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்த்து திறங்க. நான் கையில் திறக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களும் கையில் திறந்து கையில் அனல் அடிச்சுக்காதீங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு பாருங்கள். கை காய் பார்த்திங்கன்னா நல்லா இது பாருங்க, அப்படி கட் பண்ணால் வந்துடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும். கண்டே பிடிக்க முடியாது. இது வந்து பூசணிக்கான்னு கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோதான். இப்போ வந்து இதில் காலிஃப்ளவரை கொட்டிடலாம். கொட்டிட்டு இதை தூக்கி சாப்பாட்டில் போட்டுருவோம். ஒரு கிண்டு கிண்டி இந்த மசாலா எல்லா இடத்துலையும் கலக்கட்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்திருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் சாப்பிட சூப்பராக இருக்குங்க. ஃப்ரை ரைஸ் சாப்பிட்டா என்ன இஷ்டமாக சாப்பிடுமோ பசங்க அந்த அளவுக்கு வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிடுவாங்க. இப்போ போட்டு கிண்டிடலாம். போட்டாச்சு. நான் நல்லா கிண்டிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா கிண்டியாச்சுங்க. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம வந்து காய் பிடிக்காத காயை சாப்பிட வைக்கணுன்னா அதில் பிடிச்ச பொருளை கலக்கணும். இதுதான் நான் பல வருஷமாக என் பிள்ளைங்களை ஏமாற்றிட்டு திரிகிறேன். நீங்களும் அதே செய்யுங்க. ஆனால் அவங்கள வந்து நல்ல காய்கறிங்களை எல்லா காய்கறிங்களையும் சாப்பிட வைங்க. அதுக்கு ஆன வழி இதுதான். அவ்வளோதாங்க, ரெடிங்க. இதில் பூசணிக்காய் இருக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. காலிஃப்ளவர் நூற்றம்பது கிராமு, பூ பூசணிக்காய் வந்து கால் கிலோ. ஆனால் கால் கிலோ போட்ட காய் இருந்த இடம் தெரியல. பார்க்க எவ்வளோ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.